आणि हे एकदम रामजी माझं म्हटलं तर सांगूच तर पण ती जप ती जप ती जप रे जप என்ன ரஹ்சனாகா நீ முகா மூறல Gottachete நம்ம ஏரோ மாத்து ஊவீங்க டயல الطرف மூற கட்ட ரெல்லிங்க தேத்துன ஐக்கலப்பாது ஐக்கல மாய் மாய் மூத்துற அலவா நம்ம சைதே ஏனப்பா ಒಂದவேளை நீ நம்ம முன்னால உன்கிட்ட ஒரு வார்த்தை நான் சொல்லு நீ தன்ன அன்புக்குட்டಂದ್ರ பெத்து நம்ம அரிம சமாதித்தது kannu ಏ ಮದ್ ಪಟ್ಟ ಚೋ ಏನ್ರಿ ಮಾತಾಡ ಮಾತು ಅಂದಿನ ನೀವು ಮಾತಾಡೋದು ಸ್ವಲ್ಪ ನನಗೆ

ஏன பெல்லாரே திருஞ்சி ஏன் நவுதே இல்லளே திருஞ்சி வந்து நீ ஊருக்கே வந்து போறது நம்மளே நீ ஊருக்கே வந்து போறது காத்தி ஏாட்டே நீ போற கேட்டி யாக்கப்பா யாவ தொலைமகோ சிங்காரி நீ கனி சின்ன விடுதடா நீ எல்லே நிந்துற பாசாக்கன நான் பேனந்தி ஏய் சட்டுன கிட்ட தந்துட்டு அது ஓவாகட்டி நீ